வணக்கங்க, நம்ம Aathiran Market Place இன்றைக்கி நல்லா சூப்பராக ஒரு 90 சென்ட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த இடத்தோட பரப்பளவு கரெக்டாக 90 சென்ட். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து Erode மாவட்டம். Erode மாவட்டத்தில் அரச்சலூர் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அங்கேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 8 கிலோமீட்டருங்க. கேஜி வலசுலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர். நல்லா பக்காவான தட வசதியோடு இருக்குது. பார்த்துருப்பீங்க, கட்டோடு தார் ரோடு, தார் ரோட்டிலிருந்து நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 13 அடி மண் தடங்க. ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா 13 அடிக்கு மேலேயே இருக்குது. எல்லாம் பர்ஃபெக்டாக சுற்றி மேலே LBP ஏரியாங்க. அவ்வளோ செழிப்பான பூமி. உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 18 தென்னை மரம், ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்காங்க. தண்ணி பாசனத்துலேருந்து எல்லாமே இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. 8 நாளில் ஒரு நாள் முறை வரும். அதாவது 4 நாளில் அரை நாள் முறை வருங்க.
மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க, நல்லா சச்சதரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி தோட்டத்தை சுற்றி பக்காவாக நம்ம இந்த வாணி பறிச்சு விட்ருக்காங்க. உரம்பு தண்ணி வந்தாலும் எல்லாம் அதில் போய்க்கும். தண்ணிக்கு குறைவே இல்லைங்க. ஏன்னா பக்கத்துலேயே பெரிய வாய்க்கால் இருந்து எல்லாமே இருக்குது. கிணறுமே வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து 4 நாளில் அரை நாள் முறைங்க. அதாவது 8 நாளில் ஒரு நாள் முறை கணக்கு வரும். பட் ட்ரிப் இரிகேஷன்லாம் இருக்குங்காட்டி தண்ணி குறைவே இல்லைங்க. ஏன்னா ஏரியா அந்த மாதிரியான ஏரியா. ரேட்டு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அப்படியே இந்த 90 சென்ட் வந்து 60 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரீசனபிளான ரேட்டுக்கு முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.